இப்போ நாங்கள் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டோட வாசலில் தான் நிற்கிறோம். அங்கே தெரியும் கேன்சர் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது அடையாறில். இதோ இந்த எங்கள் ஆட்டோ காணோம், இந்த ஆட்டோவில் தான் வந்தோம். இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா, நாங்கள் வந்தோம், பார்த்தா இன்னைக்கு க்ளோஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து நம்மளோட ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஹாஸ்பிட்டல் ஊழியம் படு தோல்வியில முடிஞ்சிடுச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று லைவ்ல வந்து எண்டில் இந்த மாதிரி நாளைக்கு நம்ம வாலிப தம்பிமார்கள் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டு சென்னையில் அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தேன். அது போக வாட்ஸ்அப்லேயும் ஒரு சில நண்பர்களுக்கு பர்சனலாக அனுப்பிச்சிருந்தேன். ஃபண்ட்ஸு ஒரு சில நண்பர்கள் போட்டு விட்டுருந்தீங்க. போட்டு விட்ட அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Sunday அடையார் சென்னையில் இருக்கிற அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டல் பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஃபுல் லாக். அதனால யாரையுமே என்ன பண்ணலை, அலோவ் பண்ணலை. அதாவது நீங்கள் மற்ற நாட்களில் போகிறோம் அப்படின்னா உள்ளே என்ன பண்ணலாம், போகலாம். அங்கே அந்த வளாகத்துக்குள்ள பேஷண்ட் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, மூக்கில் டியூப் போட்டு அந்த மாதிரி குழந்தைங்க, கேன்சர் வந்த குழந்தைங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதில் யாராவது ஒருத்தரை வாங்கன்னு சொல்லி என்ன பண்ணலாம், உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு எழுதி வாங்கிக்கிட்டு அவங்க என்ன கேட்க போகிறாங்க, நைட்டி வேணும்பாங்க, லுங்கி வேணும்பாங்க, சுகர் பிபி இருக்கான்னு கேட்டு, அப்படி இல்லைன்னா ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம், பால்கோவா, லட்டு, பூந்தி. அப்படி பிபி சுகர் பெரும்பாலும் கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து பிபி சுகர் இருக்காது. அதனால் அவங்க எதுனாலும் சாப்பிட்லாம். பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி. ஒரு சில கேன்சர் பேஷண்ட்டுக்கு வாய் வழியாக லிக்யூடு தான் என்ன பண்ண முடியும். அப்போ அவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி தான் சொல்லி அமுச்சு விட்டேன் பசங்களை. ஆக்சுவலாக இன்னைக்கு Sunday வந்து ஃபுல் லாக்கான். எனக்கே தெரியாது. நான் இவ்வளோ நாள் நான் போனது வந்து தனியாக போயிருக்கேன். போகும்போதெல்லாம் யூடியூப்பில் பைசா வரும் இல்லையா, 7000 வந்தாலும் 10,000 வந்தாலும் எடுத்துக்கிட்டு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நம்ம channel இல் வீடியோக்கள் போட்டிருக்கேன். அப்போ நான் இட நாள் தான் போவேன், Sunday வந்து போனதில்லை. Sunday பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை அதெல்லாம் நோ ப்ராப்ளம். ஆனால் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டை பொறுத்தவரை டோட்டலாக லாக்கு, செக்யூரிட்டி வந்து உள்ளே அலோவ் பண்ணுறது பண்ண மாட்டேன்றாங்களாம். நம்ம வாலிப பசங்க போயிட்டு வந்து தான் எனக்கு வந்து தெரியும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லிடலாம், சும்மா ஒரு 4 பேருக்கு என்ன பண்ணோம், பொருட்கள் கொடுத்தோம், லட்டு வாங்கி கொடுத்தோம், பூந்தி வாங்கி கொடுத்தோம், நைட்டி வாங்கி கொடுத்தோம், லுங்கி வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு Sunday நம்ம தேவ ஊழியம் சக்சஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு. பொய் சொல்றதுன்றது ரெண்டாவது.
நீங்க யாராவது ஒருத்தர், இப்ப நம்ம என்னோட நோக்கம் வந்து, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸோட நோக்கம் வந்து ஃபண்ட்ஸ் போடுற நண்பர்கள் அவங்க, அதாவது பணம், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சில நண்பர்கள் அனுப்பக்கூடிய பணத்தை வச்சு நம்ம வாலிப பசங்களை வச்சு பண்ணிட்டு அடுத்தவங்களையும் பண்றதுக்கு என்கரேஜ் பண்றது. அப்போ எல்லா நாளும் நம்மளே போய் பண்ண முடியாது, எல்லாருக்கும் நம்மளே போய் பண்ண முடியாது, எல்லா மாவட்டங்களுக்கும் நம்மளே போய் பண்ண முடியாது. அப்போ இன்னைக்கு அன்னைக்கு பார்த்தனே, சார்லஸ் அண்ணன் ஒரு channel ல வீடியோ போட்டிருந்தாரு. ஞாயிற்றுக்கிழமை அவங்க வாலிப பசங்கள்லாம் போய், நம்ம வாலிப பசங்கள்லாம் போய் என்ன பண்ணாங்க, ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்தேன்னாங்களே, ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்னாங்களே, நைட்டி வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்னாங்களே, நம்மளும் Sunday போவோம் அப்படின்ட்டு நீங்க ஏதாவது ஒரு வாலிப தம்பி கிளம்பிடக்கூடாது. அதுக்காகத்தான் என்ன பண்றேன், சரியா? அதனால இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அருமை வாலிப தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள், உங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வாங்கிட்டு நீங்க போறீங்க அப்படின்னா Sunday வந்து என்ன பண்ணாதீங்க, அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க. சில்ட்ரன்ஸ் பார்க் பக்கத்துல ஒன்று இருக்கு இல்லையா, அதுவும் சரி. அதோட பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கைலாஷ் கோயிலுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு அந்த கூவத்துக்கு பக்கத்துல அங்கேயும் ஃபுல் லாக்கு. எடநாள் போங்க, சரிங்களா? அதை பதிவு பண்றதுக்கு தான். இப்போ நம்ம இந்த பணம் வந்து வீணாகாது, இனிமே அப்படியே நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்க போது நீங்க போட்டு விட்டது. இப்போ நாளையில இருந்து ஸ்கூல் ஏற்கனவே ஓப்பன் ஆயிடுச்சு. காலேஜ் வந்து நாளையிலேருந்து ஓப்பன் ஆகுது இல்லையா? காலேஜ் இப்போ நம்ம கிட்ட இருக்கிற யூத் பசங்கள்ல எல்லாருமே 12th முடிச்சுட்டு இப்போ காலேஜ் போறவங்க, பிரச்சனை இல்லை. மத்தியானத்துக்கு மேல அவனுங்க சும்மா தான் கிடக்க போறானுங்க. ஸ்கூல்ல தான் சாயங்காலம் வரை வச்சு என்ன பண்ணுவாங்க, போட்டு பசங்களை போட்டு நொய்ய புடைப்பாங்க. காலேஜை பொறுத்தவரை மத்தியானத்துக்கு மேல காலேஜ் இருக்காது. அதுல ஒரு பையன் மட்டும் தான் இன்ஜினியரிங் காலேஜ், மீதி 2 பேர் இன்ஜினியரிங் காலேஜ், ஒருத்தன் ஆர்ட்ஸ் காலேஜ், இன்னொரு ஒரு பையன் ஆர்ட்ஸ் காலேஜ். அதனால ஆர்ட்ஸ் காலேஜை பொறுத்தவரை பிரச்சனை இல்லை, மத்தியானத்துக்கு மேல ஃப்ரீ தான். இன்ஜினியரிங் காலேஜில் மட்டும் ஒரு 3-4 மணி வரை இருக்கும். எடநாள் நாளையில இருந்து எடநாள்ல ஒரு 3-4 மணிக்கா அமுச்சு விட்டோம்னு வச்சிங்களேன், 7-8 மணி வரை அவனுங்க பாட்டுக்கு என்ன பண்ணுவானுங்க, வாலிப தம்பிமார்கள் போய் பண்ணிட்டு வருவாங்க. அதனால உங்கள் பணம், நீங்க நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு போட்ட பணம் அப்படியே இருக்கும், வீணாகாது. நீங்க என்ன நோக்கத்துக்காக போட்டீங்களோ அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பண்றேன்னு சொல்லி அது பண்ண முடியல, ப்ளஸ் வேற யாரும் போயிடக்கூடாது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுக்காக இந்த வீடியோ என்ன பண்றேன், பதிவு பண்றேன். தொடர்ந்து நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஹாஸ்பிட்டல் ஊழியம் தொடர்ந்து பண்ணுவோம். நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, ஃபண்ட்ஸ் போடுற நண்பர்கள் போட்டுக்கிட்டு இருக்கவங்க, ஏன் பிரதர் நீங்க வேற நிறைய ஊழியம் இருக்கு அதெல்லாம் எடுத்து பண்ணலாமே அப்படின்னுட்டு. சுவிசேஷம், பைபிள் கொடுக்கறது, ட்ராக்ஸ் கொடுக்கறது. எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் அப்படின்னு எடுத்திருக்கீங்க அப்படின்னுட்டு, அது இளைஞர்களை வச்சு, வாலிப தம்பிமார்களை வச்சு. அது ஏற்கனவே நம்ம பழைய channel பார்த்தவங்களுக்கு தெரியும். எங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதுல போட்டிருந்தேன், நான் எதனால் ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னுட்டு. அதை மோகன் சிலாசரசானே ஸ்ட்ரைக் அடிச்சு தூக்கி போட்டாரு, மனசாட்சியே இல்லாம. அதனால் எல்லா வீடியோவும் போயிடுச்சு. இன்னொரு ஒரு வீடியோல தெளிவா என்ன பண்றேன், எதனால ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ண ஆரம்பிச்சேன்றதை புது சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொன்னு, இன்னைக்கு ஒரு அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளோட ஆசிரமத்துல போய் சாப்பாடு போடுறது யாருனாலும் போடுவாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க வாங்க சார்லஸ் போயிட்டு வருவோம், தாராளமா ஓடி வருவேன். ஒரு முதியோர் இல்லம் போறதுக்கு யோசிப்போம். ஏன்? ஒரு அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் ஆசிரமம் வந்து கிளீனா இருக்கும், நீட்டா இருக்கும். உள்ள போனீங்கன்னாவே நல்ல டிராயிங் எல்லாம் போட்டிருப்பாங்க. நம்மளும் என்ன பண்ணலாம், அப்படியே பிள்ளைகளை கட்டி பிடிச்ச மாதிரி முத்தம் கொடுத்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், நம்ம ஸ்டோரியில போடலாம், ஸ்டேட்டஸ்ல வைக்கலாம். ஆனா முதியோர் இல்லம் போனா கப்படிக்கும், எல்லாம் மோண்டுக்கிட்டு பேண்டுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க முதியோர்கள். அப்போ இன்னைக்கு முதியோர் இல்லத்துக்குள்ள முதியோர்கள் ஊழியம் பிளஸ் ஹாஸ்பிட்டல் ஊழியம், ஹாஸ்பிட்டல் ஊழியம் வெரி வெரி டேஞ்சர். இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறது போக மாட்டோம், நோய் வந்தா போவோம். நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனாவே இன்னைக்கு பல பேர், அதுவும் இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஹர்பன் கம்பெனின்னு ஒரு ஆப்பு, ஏசிலாம் வீட்டுல வந்து கிளீன் பண்ற மாதிரி வீட்டுக்கே வந்து என்ன பண்றாங்க, நோயாளிகளை குணப்படுத்தி விட்டு போறாங்க, நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. அதே மாதிரி இன்னும் பல ஆப்புகள் வந்துருச்சு. அப்போ நோய் பட்டவங்களே இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறது கிடையாது. அங்க எங்க போய் அப்புறம் ஊழியம் செய்யா? ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனா அந்த நோய் நம்மளுக்கு பரவிருமோ, அவங்களோட காய்ச்சல் இருமல் நம்மளுக்கு வந்துருமோ, நம்மளுக்கு டிபி வந்துருமோ, நம்மளுக்கு எய்ட்ஸ் வந்துருமோ, நம்மளுக்கு வந்து என்னது கொரோனா பூச்சி நம்மளை கடிச்சு விடுமோ, நம்மளுக்கு கேன்சர் வந்துருமோன்ற மாதிரி. அப்போ யாருமே பண்ணாத ஒரு இன்னைக்கு மிலிட்ரி, ஏன் மிலிட்ரியில உள்ளவங்க வந்து கொஞ்ச நாள் வேலை செஞ்சாலும் அதிக கிரேட் அவங்களுக்கு கிடைக்குது? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சாகர வர வேலை செய்யணும். சாகர வரனா ரிட்டையர்ட் ஆகிற காலம் வர வேலை செய்யணும். ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஏஜ் அதிகம். மற்ற எல்லா கலெக்டர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ் எல்லாருக்கும். ஆனா மிலிட்ரியில மட்டும் எதுக்கு கம்மியான ஏஜ் ஆனா அதிகமான கிரேடு? அதே மாதிரிதான் ஹாஸ்பிட்டல் ஊழியம். ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு இன்னைக்கு எப்படி மிலிட்ரிக்கு வந்து போறதுக்கு தயங்குவாங்களோ அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறதுக்கு யாரும் தயாரா இல்லை. நான் அதை அனுபவப்பட்டு பார்த்தவன். எங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கும் போது, நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கும் போது, எங்க பெரியம்மாவோட மார்பு கிழிஞ்சி ரெண்டு தொங்கி, எங்க பெரியப்பாவோட காலு செதஞ்சி, எங்க பெரியம்மாவோட இருதயத்துல என்ன பண்ண அப்படியே அள்ளி போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது ஊசி எடுத்து.